ராமானுஜருடைய வெள்ளை சாத்துப்படி உற்சவம்ங்கிறது ஸ்ரீபெரும்புதூரில் ரொம்ப முக்கியமான உற்சவம். இப்போ உற்சவம் சித்திரை திருவாதிரை உற்சவம் நடக்க போகிறது இல்லையோ, அதில் ஒரு நாள் வெள்ளை சாத்துப்படி உற்சவம் ராமானுஜர் கண்டருள்றார். அதாவது இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூரில் எழுந்தருளிருக்கிற ராமானுஜ விக்கிரகத்துக்கு வெள்ளை திருப்பரியட்டம் சார்த்தி திருதண்டம் கையில் இல்லாமல் புறப்பாடு நடக்கிறது. அன்னைக்கு மேலக்கோட்டைக்கு சுவாமி எழுந்தருளினாரோ இல்லையோ, அதை ஞாபகம் வைத்து கொள்ளுகிறா போல இன்னைக்கு புறப்பாடு. ஏன்னா அவர் வெள்ளை சாத்திக்கவே மாட்டார், சன்னியாசி ஆயாச்சுன்னா அப்புறம் காஷாயத்தை மாற்றுவாளா? ஆனால் அன்னைக்கு அதை நிர்பந்தமாக மாற்றின்னு போனாரோ இல்லையோ, அந்த உற்சவத்துக்கே வெள்ளை சாத்துப்படி உற்சவம்னு பேர். ஆனால் என்ன வழக்கம்னா, உள்ளுக்குள்ள காஷாயத்தை சாத்திடுவா, உள்ளுக்குள்ள திருதண்டத்தையும் மறைச்சி வச்சுடுவா, அதுக்கு மேலே வெள்ளையை சாத்தி கொண்டு ராமானுஜர் எழுந்துள்கிறார். ஏன்னா நிச்சயமாக அவர் விடவே மாட்டார். அதனால் உள்ளுக்குள்ள விக்கிரகத்திலே ராமானுஜர் திருமேனியில் சமர்ப்பித்து ரொம்ப ஆச்சரியமான உற்சவம். அந்த புறப்பாடே ரொம்ப நன்னா இருக்கும். அவருடைய திருமுடியில் சாத்தின்னு இருக்கிற ஒரு விதமான கிரீட்டம், கைகளில் திருதண்டம் இல்லாத திருக்கோலம், இடுப்பிலே அறையிலே சாத்தின்னு இருக்கிற செந்துவரை ஆடை அல்ல வெள்ளை ஆடை. இதை சேவிப்பதற்கே கண்கோடி வேண்டும்னு சொல்லலாம்.